புதுமை கைவினை கலைஞர்கள் கூட்டுறவு சங்க கண்காட்சி திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் ஏம்பலம் செல்வம், பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அமைச்சர் நமச்சிவாயம் தேர்வாகியுள்ள நிலையில் புதுச்சேரி மாநில பாஜகவினர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதி பாஜக மண்டல பொறுப்பாளர் கார்த்திகேயன் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பூரணாங்குப்பம் திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் பூக்குழியில் இறங்கி தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த கால்பந்து விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கி கால்பந்து போட்டியினை துவக்கி வைத்தார். பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தொடர்ந்து நான்காவது வெற்றியினை பதிவு செய்தது வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி.